இல்லையா? பகிரங்கமாக அவர் முன்னாடி குற்றம் சுமத்தப்படலையா? உமரே நீங்கள் வந்து மஹரை எப்படி நியமிக்கலாம்? அந்த பாட்டியுடைய செய்தி அவ்வளோ பெருமையாக பேசுறீங்க. உமர் ரலியல்லாஹு எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஹதீஸ் சொன்னால் அப்படியே மாறிடுவாங்க. அதுக்கு என்னப்பா ஆதாரம்? அவங்க முன்னாடி ஒரு பெண்மணி வந்துச்சு, வந்துட்டு இந்த மாதிரி குர்ஆன் ஆயத்து சொல்லிச்சு, மஹர் வந்து இந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு ஃபிக்ஸ் பண்ணாங்களா? அப்போ வந்துட்டு உமர் ரலியல்லாஹு வந்து என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி குர்ஆனில் வந்து அல்லாஹ் சொன்ன ஒரு குவியிலே கொடுத்திருந்தாலும் வாங்காதீங்க அப்படின்ட்டு. அப்போ அல்லாவே நிர்ணயிக்காத போது நீ எப்படி உமர் நிர்ணயிக்கலாம்னு அந்த பெண்மணி கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அப்படியே அழுதுட்டாங்க, அப்படியே சரணடைஞ்சாங்க. உமர் ரலியல்லாஹு முதல்ல என்ன கேட்டிருக்கணும், உனக்கு அக்கீதா தெரியுமா? ஆட்சியாளர் முன்னாடி குறை சொல்லக்கூடாது தெரியுமா? என்ன பண்ணும்? கூப்பிடணும், இப்படி இப்படிக்கணும், கூப்பிட்டு அது இந்த ஆயத்தில் அப்படி இருக்கு, இப்படிதான் அல்லாஹ் அசிங்கப்படுத்துவான் நம்மளை. புரியுதா? இது
இதான் வேலூர் மோடி ஃபிட் பண்றாங்க.
அதுதான் சொல்றேன்.